ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அஜித் சார் வந்து விடாமுயற்சி படத்தை வந்து பார்த்துட்டாரு. விடாமுயற்சி படத்தை பார்த்துட்டு நம்ம மகிழ் திருமேனியை பார்த்து, மகிழ் படம் வந்து அருமையாக வந்திருக்கு. மகிழ் திருமேனியை வந்து ஒரு நிமிஷம் கட்டி பிடிச்சிருக்காரு. அது பயங்கரமாக சந்தோஷப்படுத்தியிருக்காரு. ஏன்னா நேற்று தான் ஃபைனல் ஃபுட்டேஜ் வந்து நம்ம மகிழ் திருமேனி, அனிருத் அவர்கள் எல்லாம் பார்த்துருக்காங்க. படம் வந்து தாறுமாறாக வந்திருக்கான்னு ஒரு நியூஸ் பரவிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தேட்டரில் வந்து February 6 வந்து ரிலீஸ் ஆகுது. ஏன்னா நம்ம அஜித் சார் வந்து முன்னாடியே படத்தை பார்த்துட்டாரு. படம் வந்து சரவடியாக வந்திருக்குன்னு சொல்லி மகிழ் திருமேனிக்கு வந்து பயங்கர வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் த்ரில்லர்னால பயங்கர ஒரு என்ன சொல்கிறாருன்னா, மகிழ் திருமேனி என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து நீங்கள் உங்களை வந்து பயங்கரமாக இந்த படம் உட்கார வைக்கும், ஸ்க்ரீன் பிளே அந்த அளவுக்கு செதுக்கிறாரு. நீங்கள் அஜித் சாரை பார்க்காத அளவுக்கு இந்த படத்தில் வந்து செதுக்கியிருக்கேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த படத்தில் வந்து அஜித் அவர்கள் வந்து பயங்கர பில்டப் கிடையாது, ஒரு ஓப்பனிங் கிடையாது, ஓப்பனிங் சாங் இல்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. ஒரு திறந்த வெளியோட இந்த படத்துக்கு வாங்க, உங்களை அனைத்து ரசிகர்களுக்கும் இந்த படம் வந்து ஒரு ட்ரீட்டாக அமையணும் மகிழ் திருமேனி சொல்லிட்டாரு. நம்ம அஜித் சார் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு பயங்கர மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காரு. மகிழ், நம்ம இன்னொரு படம் பண்ணுவோம் உங்கள் கதையில் அப்படின்னு சொல்லி பயங்கர ஒரு என்ஜாய்மெண்ட்டில் இருக்கார் நம்ம ஏகே சார். ஏன்னா இது வந்து ஒரு பிரேக் டவுன் கதையை வந்து அப்படியே தழுவலாக எடுத்திருக்காங்க. அதனால் இது மகிழ் திருமேனி சாரோட கதை இல்லை, அவர் வந்து கொஞ்சம் இதை மாற்றி எடுத்திருக்காரு. ஏன்னா இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. ஏன்னா நம்ம விடாமுயற்சி வந்து அப்படி தான் எடுத்திருக்காங்க. பயங்கரமாக ஒரு ஹாலிவுட் ஸ்டாண்டர்ட் அளவுக்கு எடுத்திருக்காங்க. ஏன்னா படம் வந்து ஒரு பயங்கர ஒரு வெயிட்டாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ வந்து எல்லாரும் டெக்னீஷியன் எல்லாமே படத்தை பார்த்துட்டாங்க. படத்தை பார்த்துட்டு எல்லாம் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் போடுறாங்க. ஏன்னா நேற்று தான் அனிருத் அவர்களும் நம்ம மகிழ் திருமேனி அவர்களும் வந்து படத்தை பார்த்துருக்காங்க. பயங்கரமாக வந்திருக்கு, வேறு லெவலில் வந்திருக்கு. விடாமுயற்சி படம் வந்து February 6 அன்றைக்கி ஒரு சம்பவம் பண்ண போகுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து எந்த தேட்டரில் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்க கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சுரேஷ் சூட்ஸ் டிவிக்கு.